தீபாவளி எல்லாத்துக்குமே ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நாள். அந்த திருநாளில் நறுநாளில் நம்ம என்ன செய்கிறோம், காலையிலேயே குளிச்சுட்டு குபேர பூஜை, லட்சுமி குபேர பூஜை நம்ம செஞ்சோம்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த தீபம் எப்படி பளிச்சுன்னு சந்தோஷமாக இருக்கோ அந்த மாதிரி நம்மளோட வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் சரணாகதியுடன் வீட்டில் இருக்க பூஜை ரூமில் ஒரு கலசம், மிகப்பெரிய ஒரு அஸ்திரமாக இருக்கக்கூடியது தான் அந்த கலசம். எதுவாக இருந்தாலும் இந்த வருஷம் எனக்கு சுபட்சமாக இருக்க வேண்டும், நான் நல்ல வியாபாரம் தொடங்க போகிறேன், என்னோடய பொண்ணுக்கு நல்ல கல்யாணம் அமையணும், என் பையனுக்கு நல்ல வரன் அமையணும், பொண்ணுக்கு பிரச்சனைகள் வந்து இல்லாமல் வேலை கிடைக்கணும், இந்த மாதிரி என்னென்னலாம் ஒரு குடும்பத்துக்கு தேவை, எனக்கு எடுத்துக்கலாம், சொந்த பந்தத்துக்கு வேண்டிக்கலாம், எது உங்களுக்கு தேவையோ அத்தனையுமே வேண்டிக் கொள்ளலாம். வணக்கம், உங்கள் mayan senthil kumar. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். விசேஷம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, இன்றைக்கி தீபாவளி எந்த காரணத்தினால கொண்டாடுற ஒரு பெரிய பெரிய ஸ்டோரிஸ் இருக்குது, நம்ம அதுக்குள்ளே போக விரும்பலை. ஆனால் ஒரு புதிய ஒளி, தீப ஒளி, மனிதனுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் வராதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கும் பொழுது நமக்கு வாழ்க்கையில் தீபம் சின்ன வயசுலேருந்து பார்த்திங்கனாக்கா பெரிய பெரிய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த தீபாவளியை எதிர்பார்த்துட்டு இருந்த நாள் சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப சந்தோஷம்தான். தீபாவளின்ற ஒரு வார்த்தையே ஒரு புத்துணர்வான ஒரு வார்த்தை தான். நல்ல நல்ல கலர் கலர் வெடிகள், நல்ல ஒரு தீப ஒளி, அதேமாரி வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு மகிழ்ச்சிகரம், நம்மளுடைய சொந்த பந்தங்கள் ஒன்றா கூடுறது, புது ட்ரெஸ், அதேமாதிரி புதிய ஆடைகள், தின்பண்டங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் சாதாரண விஷயமே கிடையாது. மிக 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 சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது தீப ஒளி, தீபாவளி. ஸோ அப்போது நம்ம புதுசாக தொடங்க போகிற அடுத்த நாள், அடுத்த வருஷம், அதாவது வருகின்ற வருஷங்கள் எல்லாமே தொடர்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய எல்லாமே நல்லதாக இருக்க வேண்டும் அப்படின்றது தான் தீபமே ஏற்றப் போகிறோம். தீப ஒளி, தீபாவளி எல்லாத்துக்குமே ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நாள். அந்த திருநாளில் நறுநாளில் நம்ம என்ன செய்கிறோம், காலையிலேயே குளிச்சுட்டு குபேர பூஜை, லட்சுமி குபேர பூஜை நம்ம செஞ்சோம்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ மகிழ்ச்சி அந்த பொங்குற அந்த நேரத்தில், மகிழ்ச்சிக்கான தொடக்கத்திற்கு அந்த நாளில் அன்னைக்கும் என்றைக்கும் வருங்காலங்கள் எல்லாமே சந்தோஷமாக இருக்க வேண்டும். இந்த தீபம் எப்படி பளிச்சுன்னு சந்தோஷமாக இருக்கோ அந்த மாதிரி நம்மளோட வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் சரணாகதியுடன் வீட்டில் இருக்க பூஜை ரூமில் ஒரு கலசம், சின்ன சொம்பில் வந்து நவதானியத்தை அடக்கிக்கோங்க. ஏன்னா 9 கிரகங்கள் ஆசையும் அன்றைக்கி இருக்க வேண்டும். நவதானியம் நாட்டு மருந்திலே கிடைக்கிது, வாங்கி உள்ளே போட்டுட்டு நம்ம மேலே பார்த்திங்கன்னா ஒரு தேங்காய் வச்சு மாயிலை இது வச்சாலே போதுமான விஷயந்தான். அதை வந்து சரணாகதி, அதுதான் நம்மளுடைய குலதெய்வம், அதுதான் நம்மளுடைய இஷ்ட தெய்வம், அதுதான் நம்மளுடைய எல்லா வகையான சக்திகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கலசம், கலச பீடம். ஸோ மிகப்பெரிய ஒரு அஸ்திரமாக இருக்கக்கூடியது தான் அந்த கலசம். ஸோ லட்சுமி குபேர பூஜைங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம வந்து குபேரம் அப்படின்னு எடுத்திங்கனாலே பார்த்தீங்கன்னாக்கா என்னது, நம்மளுடைய பொன் பொருள், அந்த சந்தோஷத்துக்கான முதல் பொன் பொருள் சேர்க்கை, அப்புறம் சொந்த பந்தங்கள், அப்புறம் நட்பு, இதெல்லாம் வந்து சேர்ந்து ஒன்றா இருக்கும் பொழுது அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் சக்தியையும் கொடுக்கும். ஸோ அதனால் காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு உடனே வீட்டில் இருக்கவங்க அத்தனை பேர் உள்ளே உட்காந்துட்டு குளிச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம், அடுத்தது நம்ம இந்த பூஜையை பண்ணிடலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பூஜையில் நீங்கள் எப்போதும் போல் தீபாவளிக்கு என்ன பண்ணுறீங்களோ அதை பண்ணுங்கள். கலசம் வைத்து விட்டு நம்ம வந்து மா இலை அவசியமாக இருக்க வேண்டும். மா இலை என்பது மகா இலை, மகாசக்தி கொண்ட இலை. ஸோ அதனால் தோரணம் அவசியம் கட்டிடுங்க வாசலில். எல்லாரும் முக்கியம் கட்டுவீங்க.
மாயிலை தோரணம் மிகப்பெரிய அட்ராக்ஷனை கொடுக்கும். ஸோ அப்போ நம்ம பண்ணுறப்ப கலசத்தை கட்டிட்டு நம்ம லட்சுமி குபேரர் மந்திரம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் நெட்லேயே கிடைக்கிது. ஸோ அதை நீங்கள் வந்து சொல்லலாம். ஒரு 27 முறையோ இல்லை 108 முறையோ நீங்கள் சொன்னீங்கனாலே போதும். இல்லைன்னா அந்த பாட்டு போட்டு விட்டாலே போதுமான விஷயம் தான். நெட்டில் பார்த்திங்கன்னா நிறைய சாங்ஸ் இருக்குது. லட்சுமி குபேர பூஜை இல்லைன்னா லட்சுமியோடைய சாங்ஸ் எது வேணாலும் போட்டுட்டு நம்ம சரணாகதியோடு இன்று முதல் என் வாழ்க்கை சுபட்சமாக இருக்கும், இன்று முதல் என் வாழ்க்கை வெளிச்சமாக இருக்கும். இந்த கலசம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கலசா அம்சம் சக்தி, அதுக்கு முன்னாடி ஏற்றக்கூடிய விளக்கு நெய் தீபமாக இருக்க வேண்டும். அதாவது நல்லெண்ணெய் தீபம் எல்லாம் மற்றெல்லாம் ஏற்றுவீங்க. ஆனால் அந்த கலசத்துக்கு முன்னாடி அதாவது ஒரு தட்டு எடுத்துக்கோங்க, தட்டில் வந்து கலசம் வச்சுக்கோங்க. இந்த வெண் தாமரை இல்லைன்னா சிவப்பு தாமரை நீங்கள் முன்னாடியே போய் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. தாமரை தான் பார்த்திங்கன்னா டிஷாண்டனா மாதிரி. லட்சுமி குபேர பூஜைக்கு தாமரை என்பது மிகப்பெரிய ஒரு விஷயம். தாமரை கிடைக்கலன்னா செம்பருத்தி வச்சுக்கோங்க, இல்லைன்னா ரெண்டும் கிடச்சா ரெண்டையுமே வைங்க. மற்றபடி எல்லா பூவுமே வைக்கலாம். முக்கியமாக தாமரை ரொம்ப ரொம்ப முக்கியம். சொல்லி வச்சுக்கிங்க, முன்னாடியே வாங்கிக்கலாம். தாமரை கிடைக்கலன்னா செம்பருத்தி வச்சுக்கோங்க. இல்லை செம்பருத்தியும் அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்கலன்னா அரளி, செவ்வரளி, இல்லைன்னா அந்த வெரைட்டியில் அரளி, இந்த அரளி பூ வைக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று ஆல்டர்னேட்டிவான ஒரு விஷயம். இந்த ஈர்ப்பு வீட்டில் வந்து சுபட்சத்தை வரக்கூடிய பூக்கள் தான் இந்த பூக்கள். நெய் தீபம் அவசியம். நெய் தீபம் இந்த கலசத்துக்கு முன்னாடி ஏற்றிட்டு உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் இந்த வருஷம் எனக்கு சுபட்சமாக இருக்க வேண்டும், நான் நல்ல வியாபாரம் தொடங்க போகிறேன், என்னோடய பொண்ணுக்கு நல்ல கல்யாணம் அமையணும், என் பையனுக்கு நல்ல வரன் அமையணும், பொண்ணுக்கு பிரச்சனைகள் வந்து இல்லாமல் வேலை கிடைக்கணும், இந்த மாதிரி என்னென்னலாம் ஒரு குடும்பத்துக்கு தேவை எனக்கு எடுத்துக்கலாம், சொந்த பந்தத்துக்கு வேண்டிக்கலாம், நம்மளுடைய வாரிசுகளுக்கு ஏற்றிக்கலாம், உங்களோட பேத்தி பேரங்களுக்கு நல்ல குணமாகணும், நல்ல ஒரு ஆரோக்கியம், எது உங்களுக்கு தேவையோ அத்தனையுமே வேண்டிக் கொள்ளலாம். ஸோ அதனால் நீங்கள் லட்சுமி குபேர பூஜை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. அதனால தான் கலசா அம்சம், எல்லா அம்சமும் வந்து சேர வேண்டும் என்பதற்காக தான் இந்த கலசம். இப்போ தீபாவளி அன்னைக்கு நம்ம குளிச்சுட்டு நம்ம இந்த ஒரு லட்சுமி குபேர பூஜை மனதார அது முன்னாடி நெய் தீபம் ஏற்றிட்டு, நெய் தீபம் மட்டும் கொஞ்சம் நல்ல நெய்யாக கொஞ்சம் வாங்கிக்கோங்க. காதி கிராஃப்டில் இந்த மாதிரி வாங்கிவிடுங்க. வாங்கிட்டு நம்ம நெய்வேத்தியமாக கற்கண்டு, நீங்கள் நிறையா ஸ்வீட் செஞ்சுருப்பீங்க வைங்க, ஆனால் கற்கண்டு நீங்கள் அவசியம் தெய்வம் வச்சிங்கனாக்கா லட்சுமி குபேர பூஜைக்கு சிறப்பாக இருக்கும். ஸோ எதை நோக்கி செல்கிறோம் அப்படிங்கிறதுக்கு போகும்பொழுது அதை தடையில்லாமல் மடையில்லாமல் நம்ம வீட்டில் எந்த விதமான பீடைகளும் இல்லாமல் அந்த தீபாவளி சிறப்பாக கொண்டாடுவதற்கும் அதன் பூர்த்தி பூர்ணாகதின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் அடுத்த நாள் அடுத்த நாள் நம்ம வருஷம் ஃபுல்லாக கொண்டு போகிற அடுத்த தீபாவளி வர வரைக்கும் இல்லை, அடுத்த வருஷம் ஃபுல்லாக நம்ம நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இந்த லட்சுமி குபேர பூஜையை மட்டும் நம்ம எல்லா நாட்களையுமே பண்ணலாம். இந்த நாளில் தொடங்கி இந்த நாளில் நல்ல விஷயமா பண்ணும் பொழுது நம்ம அந்த நாள் எல்லா குடும்பத்திற்குமே நம்ம சொந்த பந்தங்கள் எல்லாத்துக்குமே நல்லது நடக்கட்டும்னு ஒரு கோரிக்கையை வைத்து விட்டு நம்ம இந்த நெய் தீபம் கற்கண்டு ப்ளஸ் எல்லாமே எப்போதும் போல் நீங்கள் தீபாவளி எப்படி விசேஷமாக கொண்டாடுவீர்களோ அந்த மாதிரி பண்ணாலே போதுமான விஷயந்தான். இதில் வந்து விசேஷம் லட்சுமி குபேர பூஜை. என்னென்னலாம் வாழ்க்கையில் வேணுங்கிறத எழுதி அந்த கலசத்தில் வைக்கலாம். ஏன்னா கலசம் என்பது அம்சம்னு நான் சொல்லியிருக்கேன். 8 திக்கு 4 கோணம் சொல்லுவாங்க.
இது எல்லாமே நமக்கு வசமாக வாசமாக நமக்குள்ளே வந்து பிரதிஷ்டை ஆகும். சொல்லும் சொல்வாக்கும் செல்வாக்கும் பார்க்கும் பார்வையும் நம் எண்ணமும் வண்ணமாகக்கூடிய விஷயங்கள் தான் அன்றைக்கி தீப ஒளி திருநாள். ஸோ அந்த திருநாளில் அந்த ஒரு நாளில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பூஜை லட்சுமி குபேர பூஜை. சின்னதாகவும் செய்யலாம், பெருசாகவும் செய்யலாம், உங்களுக்கு வசதிக்கு ஏற்ப உங்களுக்கு எண்ணத்துக்கு ஏற்ப நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் செய்யுங்க. ஆனால் இந்த லட்சுமி குபேர பூஜை தவறாதீர்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலும் நம்ம இது வரைக்கும் பலார் பலார் நிறைய அடி வாங்கியிருப்போம். அந்த அடிலாம் இல்லாமல் ஓங்கி அடிக்கிறது, தாங்கி அடிக்கிற மாதிரி நம்ம தாங்குகிற அளவுக்கு நம்மளுடைய கடவுள், நம் முன்னோர்கள், குலதெய்வங்கள் எல்லாம் திருப்தி அடைய செய்யக்கூடிய அற்புதமான பூஜை லட்சுமி குபேர பூஜை. மீண்டும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே சேஃபாக இருங்க. எல்லாமே நமக்குள்ளே தான் இருக்குது, நம்ம கைக்குள்ளே தான் இருக்குது. எல்லாமே நம்ம குலதெய்வத்தை மிஸ் பண்ணிடக்கூடாது, நம்ம முன்னோர்களை மிஸ் பண்ணிடக்கூடாது. எந்த ஒரு ஸ்வீட் எடுத்தாலும் அவங்களுக்கும் சமர்ப்பணம் பண்ணிவிடுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அவங்க நமக்காக காத்துட்ருப்பாங்க. என்றைக்குமே முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் நம்ம மறக்கவே கூடாது. எந்த பூஜை பண்ணாலும் அவங்களுக்கும் ஒரு நன்றி, அவங்களுக்கும் சில பதார்த்தங்கள் வைக்கிறது அழகாக தனியாக வச்சுட்டிங்க அப்படின்னா அவங்க சந்தோஷப்படுவாங்க. நம்மளோட இஷ்ட தெய்வம் சந்தோஷப்படும், குலதெய்வம் சந்தோஷப்படும், வீட்டு தெய்வம் சந்தோஷப்படும். இவங்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளோட வாழ்க்கை கண்டிப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.